நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கீரனூர் பேரூராட்சியில் ஆதிதிராவிட மக்களுக்கு மதுரை குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருநூறு வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டது. அவ்வீடுகள் அனைத்தும் தரமற்றதாக அடிக்கடி கீழே விழும் சூழ்நிலையில் உள்ளது. நேற்று இரவு உறங்கிக் கொண்டிருந்த போது கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் ஒரு பெண்ணுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அப்பகுதி மக்கள் அந்த பெண்ணை அவசர சிகிச்சைக்கு அழைத்து சென்றார். கீரனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் இல்லை, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையும் இல்லை. துர்கையம்மன் காலனி வீடுகள் மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்றதாக அரசு அறிவிக்க வேண்டுமென அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அரசு அலுவலர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா? இருபது ஆண்டுகளுக்கு பிறகு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றியது. தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது லோக்சபா தொகுதிகளிலும் இரண்டாவது முறையாக திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்று சாதனை. கோவை வ உ சி பூங்கா மைதானத்தில் அரசு பொருட்காட்சியில் இருபத்தி ஏழு அரசு துறைகள், ஏழு அரசு சார்பு நிறுவனங்கள் சார்பில் முப்பத்தி நான்கு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் அந்தந்த துறை சார்ந்த தகவல்கள் வழங்கப்படுகின்றன. இந்து சமய அறநிலையத்துறை அரங்கில் சுவாமி சிலை நிறுவப்பட்டுள்ளது. சுவாமியை வணங்கி வெளியே செல்பவர்களுக்கு இனிப்பு பொங்கல் மற்றும் புளியோதரை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்திய கூட்டணி கூட்டத்தில் ஆட்சியை பிடிக்கும் திட்டம் இப்போதைக்கு இல்லை என காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே கூறினார். ஆட்சி அமைப்பதற்கு போதுமான ஆதரவு இல்லாத நிலையில் எதிர்க்கட்சி வரிசையில் அமர இந்தியா கூட்டணி முடிவு செய்துள்ளதாக தகவல். மோடி தலைமையில் மத்திய அமைச்சர் கூட்டம் நடந்தது. இந்த ஆட்சியின் கடைசி அமைச்சரவை கூட்டம் என்பதாலும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நடக்கும் கூட்டம் என்பதாலும் பல மத்திய அமைச்சர்கள் மிகுந்த உணர்ச்சி பெருக்கில் இருந்தார்கள். பிறகு அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.